ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு டேஸ்டியான urulaikilangukolambu தான் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு வந்து தோலெல்லாம் சீவிட்டு நான் குக்கரில் வந்து ஒரு நாலு விசில் அளவுக்கு வந்து நான் தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பும் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஆட் பண்ணி உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு கடுகு நல்லா பொரிஞ்சது வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி வந்து நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு வந்து நான் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். தனி தனியாக உருளைக்கிழங்கு தனியாக எடுத்து லைட்டாக மசிச்சு வந்து வச்சுருக்கேன். இப்போ வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இது கூட வந்து நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி, குழம்பு மிளகாய் தூள் வந்து நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை நல்லா போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த உருளைக்கிழங்கு வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கூடவே தண்ணியும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு வேக வச்ச தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கிரேவியோடைய கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு நீங்கள் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எனக்கு இந்த அளவுக்கு போதும். இப்போ வந்து இது நல்லா கொதிக்கட்டும். நான் வந்து லைட்டாக உப்பு போட்டுக்கிறேன். ஏன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன், அதனால் லைட்டாக வந்து உப்பு போட்டுக்கிறேன். நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு நீங்கள் உப்பு ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணலாம், இல்லைனாலும் விட்டுடலாம். ஏன்னா உருளைக்கிழங்குல நம்ம உப்பு ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் கொஞ்சம் பார்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து இதில் நான் போட்டிருக்கேன். ஏன்னா என்கிட்ட கொத்தமல்லி இல்லை. நீங்கள் கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க, அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். என்கிட்ட கொத்தமல்லி தழை இல்லை அப்படிங்கிறதுனால நான் ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து போட்டிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், ஆனால் இது போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழம்பு ரொம்ப ருசியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் போட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.